Hi friends, this is your Arul. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போவோம். என்னடா நடக்குது வயசான காலத்துலேயே உங்களுக்கு இந்த வேலை தேவையா அப்படின்ற மாதிரி தாங்க போயிட்டுருக்கு. நம்மளோட குண்டு பாட்டி இருக்காங்க இல்லையா, குண்டு பாட்டியும் பெரியம்மாவும் எதுக்கு வயசான காலத்தில் இப்படி ஆடுறாங்க அழியிறாங்கன்னு எனக்கு தெரியலைங்க. அவங்க தான் ஃபஸ்ட் நைட்டுக்குன்னு சொல்லிட்டு கஷ்டப்பட்டு பூவாக பொறுக்கி டிசைன் பண்ணலான்னு உள்ளே போயிட்டுருக்காங்க. பின்னாடியே சூனியக்காரி மாதிரி போனால் நம்ம குண்டு கிழவி என்ன பண்ணுச்சுன்னா, குண்டு பாட்டி மீன்ஸ் குண்டு பாட்டி, அவங்க போயிட்டு சும்மா இல்லாமல் பிடிச்சி இப்படி ஒரு இழு அப்படி ஒரு வில்லுன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் நானா நீயான்னு விளையாடிட்டு இருக்காங்க. கோடியை இழுத்துட்டு இப்படி இழுத்துட்டு இருக்க ஒரு படம் கவுத்திடுறாங்க கோடியை. எங்கடான்னு பார்த்தா பெட்டு மேலே. நம்ம பெரியம்மா டிசைன் பண்ணியிருந்தா கூட அவ்வளோ அழகாக வந்திருக்காதுங்க. இவங்க கொட்டினது தான் அழகாயிடுச்சுங்க பெட்டில். நம்ம டைரக்டர் யார் கெத்து மாசில் பக்காவாக டிசைன் பண்ணியிருக்காருங்க. அதுக்கப்புறம் அப்பா ரெடி ஆயிடுச்சு, நான் நினச்சது நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட பெரியம்மா சொல்கிறாங்க. உடனே குண்டு பாட்டி கேட்குறாங்க, அப்படி என்ன நீ சொன்னது நடந்துச்சு அப்படின்னு கேட்க, வயசாச்ச தர அறிவே இல்லை உனக்கு, இதெல்லாம் தெரியாதா, எல்லாம் நானே சொல்லி தெரிஞ்சுக்கணுமா, வேறு எதுக்கெல்லாம் சாந்தி முகூர்த்தத்துக்கு தான் சொல்ல, சாந்தி முகூர்த்தமா அப்படின்ட்டு வாயை பொழக்கிறா. இப்படியே இதே வேகத்தோட நம்ம வில்லி பாட்டி கீழே கிளம்பி போயிட்டுருக்காங்க. நம்ம பெரியம்மா அதை ரெடி பண்ணிட்டு அடுத்து மல்லி ரெடி பண்ண போயிட்டுருக்காங்க. இப்படி ஒரு பக்கம் போயிட்டுருக்கேன். இவங்க கீழே போயிட்டு சொல்கிறாங்க, இப்படி தான் மேலே இந்த மாதிரிலாம் நடந்துட்டு இருக்கு, இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க, என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது ராஜேஸ்வரி கேட்க, நம்ம ராஜேஸ்வரி செம்ம காண்டாகிறாங்க. காண்டானது மட்டும் இல்லாமல் இது எப்படி நடக்குதுன்னு நான் பார்க்குறேன், நான் இருக்கிற வரைக்கும் எப்படி நடக்கும், this is not possible அப்படின்ற மாதிரி ஒரு டைலாக் எல்லாம் விட்றாங்க. இந்த டைலாக்கை கேட்கும்போது எனக்கும் அப்படி தாங்க தோணுது. பட் இது எதுக்காக நம்ம பெரியம்மா ரெடி பண்ணுறாங்கன்னு உங்களுக்கே தெரியும். எதுக்காக சொல்லுங்கள்? நம்ம மல்லி வாழ்க்கை நல்லா இருக்கணும், அவங்க ரெண்டு குழந்தைய பெற்றுக்கிட்டு நிம்மதியாக சந்தோஷமாக காலம் ஃபுல்லாக சூப்பராக இருக்கணுன்றதுக்காக தான் பண்ணுறாங்க. பட் ஆனால் இங்கே நடக்கிறதோ வேறு மாதிரி இருக்குங்க. என்னடா அப்படி வேறு மாதிரி இருக்குன்னு கேட்குறீங்க? சதி, கொள்ளை, கொலையெல்லாம் கிடையாதுங்க, தொல்லை, இந்த மாதிரி ஒரு சில விஷயத்தை தான் பண்ணிகிட்ருக்காங்க நம்மளோட ரஞ்சிதாவோ, அதுக்கப்புறம் அந்த குண்டு கிழவி, அதுக்கப்புறம் ராஜேஸ்வரியெல்லாம் சேர்ந்துட்டு இதுக்கப்புறம் இவங்க என்ன பண்ண போகிறாங்க ஏது பண்ண போகிறாங்க அப்படின்ற ஒரு விறுவிறுப்பான ஆர்வத்தில் நான் இருக்கேன். எப்படியோங்க நம்ம நினச்ச மாதிரி, நம்ம இல்லை நம்ம பெரியம்மா நினச்ச மாதிரி முதலிரவு வரை ரெடி பண்ணிட்டாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படின்ற விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சால் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. தெரிலன்றவங்க தயவு செஞ்சு கேட்காதீங்க, எனக்கும் தெரியாது, என்ன நான் சின்ன பையன். ஸோ ஓகே, நம்ம வீடியோக்குள்ளே போவோம். இப்படி ஒரு பக்கம் போயிட்டுருக்க, இன்னொரு பக்கம் இந்த முதலிரவை எப்படி கெடுக்கலாம், சாந்தி முகூர்த்தத்துக்கு எப்படி வேட்டு வைக்கலாம்னு சொல்லிட்டு நம்மளோட யாருங்கிறீங்களா, வில்லி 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 வில்லாதி வில்லி ராஜேஸ்வரி பிளான் யோசிச்சுட்டு இருக்காங்க. பட் இவங்க யாருக்கும் தெரியாத ஒரு விஷயம் என்னென்னா, அது கண்டிப்பாக நடக்கும், நடந்தே தீரும். இது யாராலையும் தடுக்க முடியாது, யாராலையும் கெடுக்க முடியாதுன்ற விஷயம் உங்களுக்கு எனக்கு தவிர வேறு யாருக்கும் தெரியாது. ரகசியமாக வச்சுருக்கேன். ஸோ நீங்களும் யாருக்கும் சொல்லாதீங்க, நானும் யாருக்கும் சொல்ல மாட்டேன். ஓகே நண்பர்களே, இவங்க ஒரு வழியாக சாந்தி முகூர்த்தம் ரெடி பண்ணிட்டாங்க. அடுத்து சாந்தி முகூர்த்தம் நடக்குமா நடக்குதா அப்படின்றத நான் அடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். மறக்காம என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப், லைக், ஷேர் எல்லாம் பண்ணுங்கள். பிடிக்காதவங்க மெயினாக கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நான் ஏதாவது தப்பாக பேசுகிறேன்னா என்னன்னு எனக்கு தெரியலைங்க. ஏன்னா பேசிகிட்டே இருக்கிறதுனால தப்பு எதனா பேசிடுமோன்னு ஒரு பயம், அதனால தான் உங்களுக்கு கேட்குறேன். எதனா தப்பு பண்ணியிருந்தால் சொல்லுங்கள், நான் மாற்றிக்கிறேன். Thank you so much. Tata, see you, bye.